வங்கக்கடலில் Ditwah எனும் புயல் உருவாகியிருப்பதால் நாளை கன மற்றும் அதி கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதால் தஞ்சை, புதுக்கோட்டை, திருவாரூர், நாகை ஆகிய டெல்டா மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. அதேபோன்று இருபத்தி ஒன்பது, முப்பது ஆகிய தேதிகளில் டெல்டா மற்றும் கடலோர மாவட்டங்களுக்கு ரெட் மற்றும் ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டிருப்பதாக வானிலை ஆய்வு மைய தென்மண்டல இயக்குநர் அமுதா தெரிவித்திருக்கிறார்.
அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலே டெல்டா மாவட்டங்களிலே ஒரு ஐந்து மாவட்டங்களில் மிதமான மழையிலிருந்து கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. ஏனைய மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யும் வாய்ப்பு உண்டு. இருபத்தி எட்டாம் தேதி டெல்டா மாவட்டங்களில் நான்கு மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. அதாவது கன முதல் மிக கனமழை மற்றும் சில இடங்களில் அதி கனமழை வரை பெய்ய வாய்ப்பிருக்கிறது. எந்தெந்த மாவட்டங்கள்னு பார்த்தா புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம். ஆரஞ்சு அலர்ட், அதாவது கன முதல் மிக கனமழை வரைக்கும் பெய்வதற்கான வாய்ப்பு ராமநாதபுரம், சிவகங்கை, திருச்சி, அரியலூர், மயிலாடுதுறை மற்றும் காரைக்கால் மாவட்டம், காரைக்கால் பகுதிகளிலே இந்த ஆரஞ்சு அலர்ட் தரப்பட்டுள்ளது. மற்ற மாவட்டங்கள், தமிழக வட தமிழக மாவட்டங்கள், வட தமிழக உள் மாவட்டங்கள், தென் தமிழக மாவட்டங்களிலும் மழை பெய்யும் வாய்ப்பு உண்டு. இருபத்தி ஒன்பதாம் தேதி நவம்பர் பத்து மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. வட தமிழகத்தின் பெரும்பாலான கடலோர மாவட்டங்களுக்கு கன முதல் அதிகனமழையும், சில கடலோர மாவட்டங்களான செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளுக்கு ஓரிரு இடங்களில் அதி கனமழை பெய்யும் வாய்ப்பு உண்டு. மற்ற மாவட்டங்கள் ஆரஞ்சு அலர்ட் பத்து மாவட்டங்கள்: சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர் மற்றும் தஞ்சாவூர். முப்பதாம் தேதி நவம்பர் ஐந்து மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, செங்கல்பட்டு. ஏனைய மாவட்டங்களிலும் மழை பெய்யும் வாய்ப்பு உண்டு. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை புயல் மையமிட்டுள்ள பகுதிகளில் சூறாவளி காற்றும் கடுங்காற்றும் மணிக்கு அதிகபட்சமாக அறுபது முதல் எண்பது கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும்.
இந்த புயலின் மைய பகுதியை விட்டு வெளிப்புற பகுதிகளில் முப்பத்தைந்திலிருந்து நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் சூறாவளி காற்று வீசக்கூடும். அதே போல அரபிக்கடல் பகுதிகளிலே கூட கேரள, லட்சத்தீவு, மாலத்தீவு பகுதிகளில் முப்பத்தைந்திலிருந்து நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். மீனவர்கள், ஆழ்கடலில் உள்ள மீனவர்கள் தெற்கு வங்கக்கடல் பகுதிகளை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். அடுத்த ஐந்து தினங்களுக்கு மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக அடுத்த ஐந்து நாட்களுக்கு தமிழக கடலோர பகுதிகள், மத்திய வங்கக்கடல் பகுதிகள், தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் தென்கிழக்கு வங்கக்கடல் கடல் பகுதிகளுக்கு செல்ல வேண்டிய தேவை இருக்கக்கூடாது. மற்றபடி அந்த ஐந்து நாட்களுமே கடல் பகுதிகளை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். சென்னை அதோடு கூட தரைக்காற்று இந்த புயலோடு கூடிய in association with this Ditwah இந்த இரண்டு நாட்கள் கடலோர தமிழகம் மற்றும் புதுவை, காரைக்கால் பகுதிகளில் தரைக்காற்று அதிகபட்சமாக நாற்பத் நாற்பதிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் வேகத்திலே வீசக்கூடும். சென்னையை பொறுத்தவரை அடுத்த இரண்டு நாட்கள் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு தேதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யும் வாய்ப்புள்ளது. வெப்பநிலையை பொறுத்தவரை அதிகபட்சமாக முப்பது டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்கள்னு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் மழை பெய்துள்ளது. அதிகபட்சமாக தங்கச்சி மடத்திலே மூன்று சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருந்தது. மற்றபடி புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலே வறண்ட வானிலை நிலவியது. தமிழகம் அந்த வடகிழக்கு பருவமழை காலத்திலே நமக்கு கிடைக்கின்ற மழை அளவு அக்டோபர் ஒன்றாம் தேதியிலிருந்து இன்றைய தேதி வரை இயல்பு மழை முப்பத்தி நான்கு சென்டிமீட்டர், பதிவான மழை முப்பத்தி ஐந்து சென்டிமீட்டர், இயல்பிலிருந்து பிளஸ் இரண்டு சதவிகிதம் அதிகமாக பதிவாகி இருக்கிறது இன்றைய தேதி வரை.